சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா, குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். இன்றைய பதிவு பங்குனி உத்திரம். இந்த ஆண்டு பத்தாம் தேதி நாலாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு ஏழுக்கு வந்து உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அடுத்த நாள் பதினொன்னாம் தேதி மாலை நான்கு மணி மட்டும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. பக்தர்கள் விரதம் இருக்கிறவங்க பதினொன்னாம் தேதி நீங்க விரதம் இருக்கலாம். ஒவ்வொரு திருக்கோவிலையும் பழனிலையும் பதினொன்னாம் தேதி காலையில கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு கோவிலையும் திருக்கல்யாணம் மகா விசேஷமா முருகர் வள்ளி தெய்வானை காட்சியோட நடைபெறும். நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தால் சகல யோகங்களும் திருமாங்கல்ய மங்களமாக அவருடைய தரிசனம் நாம் காணலாம். திருக்கல்யாணம் ஒரு ஒரு திருக்கோவிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமா திருக்கல்யாணம் உற்சவ மூர்த்தியை வைத்து அலங்காரம் செய்து பூஜை, அன்னதானம், தரிசனம் செய்வார்கள். பக்தர்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கை நினைத்து விரதம் இருங்க. திருமணம் தடையா இருக்கா? கண்டிப்பா இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்துல இருந்தால் திருமண தடைகள் நீங்கி திருமங்கலமாக கல்யாணம் வந்து கூடிய சீக்கிரம் நடைபெறும். புத்திரபாகியம், திருமண தடை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, ஆனா நல்லா இருக்கணும், தீர்க்கமங்கலமா இருக்கணும். பொதுவாக நாங்க இந்த விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த விரதம் இருக்கலாம். சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்து அந்த கல்யாண காட்சியை பார்த்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். முறையான வழிபாடுகள் எல்லா தேவதர்களும் சரி, இந்த உத்திர நட்சத்திரத்துல தான் திருக்கல்யாணம் நடந்தது. அதனால அந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமா நடைபெறும். இப்போ இல்லத்துல வந்து நம்ம நீங்கெல்லாம் விரதம் இருக்கீங்க, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பதினொன்னாம் தேதி காலையில கணவர் மனைவி இருவரும் ஸ்நானம் செய்த பிறகு கையில வந்து பூநூல் கட்டிக்கங்க. நீங்க முருகர் கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பெறணும். காலையில விரதம் இருக்கிறது நல்லது. பால் பழம் ஏற்றுக்கொள்ளுங்க. கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை இருந்து உங்களால முடிந்த அன்றைய தினம் அன்னதானம் செய்யலாம். அபிஷேகத்துக்கு தானம் செய்யுங்க. தானியங்கள் வேக வைத்து அன்னதானம் இதை போல செய்யுங்க, ரொம்ப நல்லது. திருமணம் தடையா இருக்கு அப்படின்றவங்க காலையில ஸ்நானம் செய்து கையில பூநூல் கட்டிக்கோங்க. வீட்டுல வேல் முருகர் இருந்தால், விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. ஒன்பது அபிஷேகம் செய்துட்டு இல்லை முருகர் படம் தான் இருக்குது அப்படின்றவங்க முருகருக்கு வந்து அலங்காரம் செய்து நீங்கள் படையல் போட்டு பிரார்த்தனை செய்யலாம். கோவிலுக்கு வந்து உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு திருமணம் நல்ல மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒம்பது பேருக்கோ பன்னெண்டு பேருக்கோ வெத்தலை பாக்கு, பழம், மாங்கல்யம் கயிறு, மஞ்சள் கிழங்கு, பிறகு வந்து ஒரு மலர் வைத்து ஒரு காணி ஒரு காணிக்கை வைத்து ஒரு வெள்ளியோ பதினோரு ரூபாவோ அந்த மாதிரி வைத்து பிரார்த்தனை இருக்கலாம். பிரார்த்தனை இருந்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்ட உடனே ஒரு பன்னெண்டு பேருக்கு நீங்கள் கொடுத்து அவங்க கிட்டேருந்து ஒரு குங்குமம் வைத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. புத்திர பாக்கியம் புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க வந்து முருகருக்கு வந்து வீட்டிலேருந்தே மஞ்சள் துணியில் மஞ்சள் அரிசி தொட்டில், பிறகு வந்து சின்ன மஞ்சள் குங்குமம் காணிக்கை, வெத்தலை பாக்கு, பழம், பூ இதெல்லாம் வச்சு சுவாமி கிட்ட வைக்க சொல்லுங்க. கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும், தீர்க்க சுமங்கலி சௌபாகியமா இருக்கணும்னா வெத்தலை பாக்கு, பழம், வளையல், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கை, மஞ்சள் கொம்பு காணிக்கை வச்சு கொடுத்து அது கூட அன்னதானம் கூட அன்னதானம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தொடர்ந்து உத்திர நட்சத்திரத்தில் நீங்கள் சுமங்கலி பூஜைகள் செய்யலாம். சுமங்கலி பூஜைகள்னா நீங்கள் பெண்கள் என்ன செய்யணும், ஒரு ஒம்பது பேரை உட்கார வைத்து தீபம் ஏற்றி குங்கும அர்ச்சனை, வெத்தலையில் வந்து குங்கும அர்ச்சனை செய்து நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவாய நமோ நமஹா ஓம் கண்டிப்பாக பிரார்த்தனை நிவர்த்தி ஆகும். உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். PAGUNI UTHIRAM இந்த ஆண்டு மகா சிறப்பாக ஒவ்வொரு கோவிலையும் மகா விசேஷமாக நடைபெறும். நீங்களும் சென்று தரிசனம் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த PAGUNI UTHIRAM வந்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை முருகனிடம் வேண்டி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் படிங்க. நூற்றி எட்டு முறை முருகருடைய பிரணநாமத்தை சொல்லுங்க. வேல் இருந்தால் அபிஷேகம் கண்டிப்பாக செய்யுங்க. மா இலை மா இலை ஒன்பது, அகல் விளக்கு ஒன்பது, நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு சிறு பாத்திரத்தில் வந்து தண்ணி நிரப்பி வெட்டி வேர், எலுமிச்சை பழம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு காணிக்கை போட்டு முருகரிடம் வைத்து மறுநாள் அதை எடுத்து வீடெல்லாம் தெளிச்சு விடுங்க. ரொம்ப நல்லது, திருஷ்டி கழியும். இந்த முருகருடைய அருள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். PAGUNI UTHIRAM விரதம் இருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நலமாக சௌபாகியமாக இருக்கணும். நம்ம கோவிலில் பாலமுருகன் கந்தன் அவதாரம், அதனால் கண்டிப்பாக பூஜை பிரார்த்தனை உண்டு. புத்திர பாகியம் தடையாக இருக்கிறவங்க பாலமுருகனிடம் பிரார்த்தனை செய்து கண்டிப்பாக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சிவாயே நம. குருவின் துணை.